மதிய உணவு வழங்கிய திமுகவினர். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு நெல்லை மத்திய மாவட்ட செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான டி.பி.எம் மைதீன்கான் தலைமையில் பாளையங்கோட்டை பிஷப்ஜார்ஜென்ட் அன்பின் இல்லத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் மீரான் மைதீன் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் முருகன், மாவட்ட பொருளாளர் வண்ணை சேகர், மாவட்ட துணைச் செயலாளர்கள் எஸ்.வி. சுரேஷ், கிரிஜாகுமார், மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் அனிதா, மேலப்பாளையம் மண்டல சேர்மன் கதிஜா இக்லாம் பாசிலா, பகுதிச் செயலாளர் துபாய் சாகுல், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் மீரான், மிக்கேல், சாஃபி, மாநகர இளைஞரணி அமைப்பாளர் கருப்பசாமி கோட்டையப்பன், ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் நவநீதன், பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் ரத்தினபாலன், விவசாய அணி அமைப்பாளர்கள் இன்னசென்ட், முருகன், ஆதிதிராவிட நலக்குழு உறுப்பினர் மணிகண்டன், மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர்கள் சேக் உஸ்மானி, மாநகர தொண்டரணி அமைப்பாளர் இம்மானுவேல், வட்டக்கழக செயலாளர் மேகை செல்வம், மாமன்ற உறுப்பினர்கள் ஜூலியட்மேரி, ராஜேஸ்வரி, சீனிவாசன், மகளிரணி ஜெனிபர், ரேவதி அசோக் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.